Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இளவரசி டயனா பற்றி பலரும் அறியாது மறைக்கப்பட்ட உண்மைகள். இன்றளவும் எப்படி இறந்தார், மரணமா விபத்தா என விடை தெரியாமல் இருக்கும் மர்மமாக நீடிக்கிறது டயானாவின் மரணம். டயனா ஒரு அரச நபராக பார்க்கப்படாமல் தனியாக பார்க்கும்போது ஒரு சிறந்த பெண், பண்புடன் கனிவுடன் அனைவர் மத்தியிலும் நடந்து கொண்டவராக திகழ்ந்தார். தான் ஒரு அரசு குடும்பத்தை சேர்ந்தவர், தனக்கு இந்த மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என டயனா பெரிதாக அலட்டிக் கொண்டது இல்லை. இப்போதும் அவரது உறவு சார்ந்த சலசலப்பு, அவரது மரணம் குறித்த மர்மம் நீடித்து வந்தாலும் டயனா என்ற நபரின் நல்ல பண்புகள் குறித்த உண்மைகள் சிலவாக பெரிதும் கவனிக்கப்படாமலே போய்விட்டன. ஒன்று. ஒன்பது வயது வரை டயனா பள்ளிக்கு செல்லவில்லை. அவருக்கான பாடங்களை ஒரு ஆசிரியர் வீட்டுக்கு வந்து எடுத்துக் கொண்டிருந்தார். பிறகு செல்வந்தர் பயிலும் உயரடுக்கு பள்ளியில் சேர்ந்தார். அங்கு மிகவும் கண்டிப்பான வகையில் வளர்க்கப்பட்டார். இரண்டு. Prince சார்லஸ் முதலில் டயானாவின் சகோதரி சாரா என்பவருடன் தான் டேட்டிங் செய்து வந்தார். மூன்று. மிகவும் சாதாரணமாக பழகும் குணம் கொண்டவர் டயனா. சில சமயங்களில் தனது அரச மரியாதைகளை எதிர்பாராமல் சமையலறையில் சமைக்கும் நபர்களுடனேயே அமர்ந்து உணவு உண்பார். நான்கு. மிகவும் சாதாரணமாக பழகும் குணம் கொண்டவர்.
Tamil voice dot com.
ஐந்து. இளவரசி ஆகும் முன்னர் டயனா ஒரு நர்சரி பள்ளியில் பணிபுரிந்து வந்தார். ஆறு. டயானாவிற்கு மனநல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தன. அவர் மனநலம் பற்றி அவரை பலமுறை கூறியுள்ளார். சில சமயங்களில் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்பது அவருக்கு நினைவே இல்லாமல் கூறிவிடுவாராம். இதனால் பல பிரச்சனைகளை அவர் சந்தித்ததாக கூறப்படுகிறது. ஏழு. இளவரசர் சார்லஸுடன் திருமணமாகும் போது டயானாவின் வயது வெறும் இருபது தான். எட்டு. பெண்ணியம் மற்றும் பெண் உரிமை மீது அதிக ஈர்ப்பு கொண்டவர் டயனா. ஒன்பது. பேலே நடன கலைஞராக வேண்டும் என்ற ஆசை டயானாவிற்கு இருந்ததாம். பத்து. Prince சார்லஸை திருமணம் செய்து கொண்ட பிறகு டயனா இளவரசி ஆகிவிட்டார். ஆனால் அதற்கு முன்னர் அவரது பாட்டி எலிசபெத் ராணியிடம் நாற்பது ஆண்டுகள் ஊழியம் செய்து வந்தார் என்பது பலரும் அறியாதது. பதினொன்று. அரச குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளை தனிமுறையில்தான் வளர்ப்பார்கள். அதற்காக தனியாக அரச குடும்பத்தில் ஆயா போன்று தேர்ச்சி பெற்ற பெண்களை பணிக்கு எடுத்து வைத்திருப்பார்கள். அரச குழந்தைகள் பெற்றோரிடம் வளர்வது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் டயனா அதை உடைத்தெறிந்தார். தானே தனது குழந்தைகளை வளர்த்தார். அவர்களுக்கு பெயர் தேர்வில் இருந்து உடை தேர்வு செய்வது வரை, சாலை பயணம் மேற்கொள்ளுதல், பள்ளிக்கு கூட்டி சென்று விடுவது என சற்று வித்தியாசமாக திகழ்ந்தார் டயனா.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.